அல்லாஹ் அந்த வாழ்க்கையை கற்றுக் கொடுத்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வாழ்க்கையில ஜெயித்து காட்டினார். குடும்ப வாழ்க்கையிலும் கூட்டு வாழ்க்கையிலும் பொது காரியங்களிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறருடைய அந்த உணர்வுக்கு, அந்த ஃபீலிங்குக்கு தனி கவனம் செலுத்தினார்கள். இதுல நமக்கு உலகத்தில உதாரணம் ரசூலுடைய வாழ்க்கை தான். வரலாற்றிலே ஒரு அழகான செய்தி, துர்ரா பிந்து அபி லஹப் என்ற ஒரு பெண்மணி இருந்தாங்க. அபி லஹபுடைய மகளார் துர்ரா பிந்து அபி லஹப் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். மக்காவில் இருக்கிறாங்க. இஸ்லாத்தை ஏற்ற பிறகு துர்ரா பிந்து அபி லஹப் அந்த பெண்மணி மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வர்றாங்க. மதீனாவுக்குள்ள நுழையும் பொழுது மதீனாவினுடைய எல்லை பகுதியில் வாழக்கூடிய சில பெண்கள் இவர்களை சில வார்த்தைகளை கொண்டு காயப்படுத்துறாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இவங்களுடைய அத்தா அபூ லஹப் இருக்கிறார, இஸ்லாத்துக்கு எதிராக என்னென்ன காரியங்கள் எல்லாம் செய்தார்கள் என்று விலாவரியாக அவர் இப்படி இந்த செய்தி எல்லாம் பேசி அவங்கள காயப்படுத்தினான். இவங்க அம்மா இருக்கிறாங்க பாருங்க, நபிக்கு எப்படியெல்லாம் தொல்லை கொடுத்தார்கள் என்று அங்க சுத்தி இந்த பெண்கள் இவர்களுடைய காதுல கேட்கணும் விழணும் என்ற மனோநிலையிலேயே சத்தம் போட்டு பேசினாங்க. இவர்களுடைய மனசை காயப்படுத்தினார்கள். இதை கேட்டு கொண்டிருந்த அந்த பெண்மணி துர்ரா பின் அபி லஹப் அழுதுட்டாங்க என்பது மாத்திரமல்ல, மனம் உடைஞ்சு போய் நேரா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தர்பாருக்கு வந்தாங்க. வந்து சொன்னாங்க, நாயகமே, நான் இஸ்லாம் ஆகி முஸ்லீமாக நான் மதீனாவுக்குள்ள நுழையிறேன். மதீனாவை சுற்றி இருக்கக்கூடிய பெண்கள் என்னுடைய அத்தா அம்மாவும் செய்த அந்த காரியத்தை குறித்து என்னை காயப்படுத்துறான், பேசி காயப்படுத்துறான், என்னுடைய மனசை சஞ்சலப்படுத்திட்டாங்க. அவங்க செய்த காரியத்திற்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும் அப்படின்னு சொல்லி ரசூல் இடத்துல தன்னுடைய உணர்வை, தன்னுடைய மனக்குமுறலை, தன்னுடைய அந்த ஃபீலிங்கை வெளிப்படுத்தினார்கள் துர்ரா பின் அபி லஹப். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி, இப்படி ஒரு பெண்மணி வந்து ரசூலிடத்தில் தன்னுடைய ஃபீலிங்கை, உணர்வை வெளிப்படுத்திய போது ரசூல் தனி கவனம் எடுத்தார்கள். அவங்க சொன்ன விஷயத்திற்கு ஒரு மதிப்பு அளித்தார்கள். வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுறாங்க, உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவிக்கு வந்து 2 ரக்காத் தொழுதாங்க. தொழுதுட்டு மிம்பர் மேல ஏறினாங்க. ஏறி சொன்னாங்க, அலா மக்களே, ஒமன் ஆதா நசபி வ தபி ரஹ்மதி, என்னுடைய பரம்பரையோ அல்லது என்னுடைய உறவுக்காரங்களையோ யாராவது நோவினைப்படுத்தினால் ஃபகத் ஆதானி, அவர்கள் என்னை நோவினைப்படுத்தியவர்கள், என்னுடைய மனசை காயப்படுத்தியவர்கள். ஒமன் ஆதானி, என்னை யார் காயப்படுத்துறாங்களோ, மனசு புண்படும்படி பேசுறாங்களோ, ஆதானி அல்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வை நோவினப்படுத்தியவர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர்ல ஏறி பொது அறிவிப்பு செஞ்சாங்க. அவர்கள் சொல்ல ஃபீலிங்கை அவர்களுக்கு மதிப்பளித்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.